வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பன்னிருகை வேல் விருத்தம். சிரசுதனில் கிரீடமும் சிங்கார தோள்களும் சிறுமணிகள் கழுத்தின் அழகும் அரோகரா. திருநீற்று நெற்றியும் சிறந்த பூநூல்களும் சிங்கார இடையின் அழகும் பன்னிரு கையினில் ஆயுதம் சொல்லவே பாலன் நான் ஓடி வந்தேன். வேலாயுதம் ஒருகை சூலாயுதம் ஒருகை வெறிச்சந்திர சாட்டை ஒருகை கீதங்கள் பாடவே கிண்கிணி ஒருகை கேசவன் சங்கு முருகை சமணரை வதைத்திட்ட சக்கரம் ஒருகை சங்கரன் மாலும் ஒருகை மகமாயின் பகவதி மகதேவி பிடித்திட்ட வேதாந்த வில்லும் ஒருகை அமணர்குலம் கருவை அறுத்திட்ட ஆங்கார அம்பும் ஒருகை மகதேவரானாலும் கண்டு திடுக்கிடும் மந்திர வாழும் ஒருகை கணக்குடன் அட்சரம் ஜபிக்கவே வந்திட்ட கன்றகோடாலி ஒருகை காத்திடும் ஈராறு கரத்தினில் அணிந்து நீ காணமயிலேறி நின்று பளபளன மயிலேறி வள்ளி தெய்வானையுடன் வருகுவாய் பழனி மலைவேல் முருகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அலைகடலுக்கப்பாலே தண்ணிமலையான். அலைகடலுக்கு அப்பாலே மலைநாட்டில் அமர்ந்திருக்கும் அழகான தண்ணி மலையே அலைவாயும் மனத்திடையே சில நேரம் துதித்தாலும் அருள்வானே தண்ணி மலையே. விளை போட முடியாத மலையளவு வளங்கொண்ட பிராங்கு நகர் தண்ணி மலையே தலையாட மணமாட தமிழ் வாடி துதிப்போர்க்கு தலையாய செல்வம் வருமே. களமேறி பினாங்கு நகர் கண்டார்தமையெல்லாம் காப்பாற்றும் தண்ணி மலையே நலம் தந்து நிலம் தந்து அருள் தந்து பொருள் தந்து பாலிப்பான் தண்ணி மலையே. மலை நாட்டில் அமர்ந்தவனை மணவீட்டில் கண்டவர்க்கு மயிலேறும் தண்ணி மலையான் கலையாத பெருவாழ்வும் நிலையான சுக வாழ்வும் கண்முன்னே கொண்டு தருவான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.